வணக்கம். இப்போ தமிழ்நாட்டில் ஒரு காதல் ஜோடி பிரச்சனை ரொம்ப பிரச்சனையாகி போய் அதில் போலீஸ் உயர் அதிகாரி பேர் அடிபடுது, ஒரு எம்எல்ஏ பேர் அதிக எம்எல்ஏவுடைய பேர் அடிபட்டு பிரச்சனைகள் விசுவரூபம் எடுத்துக்கிட்டு இருக்குது. இந்த விசுவரூபம் எடுக்கிறதுக்கு உண்டான காரணம் ஒரு காதல் ஜோடி. இந்த காதல் ஜோடி தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த விஜயஸ்ரீ என்ற பெண், அவர் கல்லூரியில் படித்து கொண்டிருக்கிறார். அந்த பெண்ணும் இங்கே திருவலங்காடு, Thiruvallur மாவட்டத்தில் திருவலங்காடுங்கிற இடத்துல இருக்கக்கூடிய ஒரு பையன் தனுஷும் இன்ஸ்டாகிராமில் காதல் வலையில் வீழ்ந்து விட்டார்கள். இன்ஸ்டாகிராமில் ரெண்டு பேரும் நட்பாகி கிட்டத்தட்ட 3 ஆண்டு 4 ஆண்டு காலம் ரெண்டு பேருமே அந்த இன்ஸ்டாகிராம் மூலிமா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் இந்த தனுஷ் என்பவர் திருவலங்காட்டிலிருந்து மதுரைக்கு அந்த பொண்ணு படிக்கக்கூடிய காலேஜுக்கு இங்கிருந்து தன்னுடைய டூ வீலரில் சென்று விடுவார். சென்னொன்னையும் அங்கே அந்த பொண்ணை கூட்டிக்கிட்டு பக்கத்தில் இருக்க சினிமா தியேட்டருக்கு போகிறது, பெரிய பெரிய மாலுக்கெல்லாம் போகிறது, இப்படி காதல் ஜோடிகள் வலம் வந்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த சூழ்நிலையில் ஒரு சமயம் இந்த பையன் அந்த பொண்ணை கூட்டிக்கிட்டு கொடைக்கானல் போயிட்டாங்க. கொடைக்கானல் போனோன்னையும் ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு போனதுங்களோட ஃபோன் எடுக்கலை. குடும்பத்தார் வந்து அந்த பொண்ணுக்கு ஃபோன் போடுறாங்க. ஃபோன் போடுறப்ப அந்த இடத்துல சுவிட்ச் ஆஃப்னு வருது. ஏன்னா ஒரு நாள் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு, ரெண்டாவது நாள் சுவிட்ச் ஆஃப்னு வந்ததுனால நேரடியாக அவங்க அந்த பொண்ணு இருக்கிற கல்லூரிக்கு சென்று கேட்குறப்போ அந்த கல்லூரி நிர்வாகத்திற்கு ஹாஸ்டலில் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் பொண்ணு 2 நாளைக்கு முன்னாடி லீவ் லெட்டர் கொடுத்துட்டு போயிருச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போத்தான் அந்த குடும்பத்துக்கு இந்த காதல் விவகாரம் தெரிய வருகிறது. மறுபடியும் அந்த பொண்ணு வந்த பிற்பாடு ஏன் இந்த மாதிரி செஞ்சின்னு கேட்குறப்ப அந்த பொண்ணுடைய பதில் சரியாக இல்லை. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த வனராஜா பெண்ணினுடைய தகப்பனார் வனராஜா, அந்த பெண்ணினுடைய மாமன் மணிகண்டன், இவங்க அந்த பொண்ணுக்கு வேறு பக்கம் திருமணம் பண்ணலான்னு முடிவு பண்ணுறப்போ இந்த விஜயஸ்ரீ தனுஷும் கடந்த ஏப்ரல் 15ஆம் தேதி அன்னைக்கு பதிவு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. பதிவு திருமணம் செஞ்சுக்கிட்டு அந்த ஊரை விட்டுட்டு தனியாக அங்கே வந்துக்கிட்டாங்க. வந்த பிற்பாடு தனி குடித்தனம் இருக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னால் தனுஷ் அவங்க வீட்லேயே தான் இருக்கிறார். தனுஷ் அவர் திருவலங்காட்டிலேயே அவங்க வீட்டில் வச்சுக்கிட்டு வர்றாங்க. இந்த சூழ்நிலையில் பல்வேறு கட்டங்களில் பெண்ணினுடைய குடும்பத்தார் நீங்கள் வாங்க எங்களோட இருங்க, நான் உங்களுக்கு முறைப்படி கல்யாணம் பண்ணி வைக்கிறோம்னு சொல்லி பல்வேறு கட்டத்தில் அவங்க பேச்சுவார்த்தை நடத்தினாலும், ஆனால் அவங்க கடைசியாக வந்து அந்த பொண்ணுக்கும் அந்த பையனுக்கு சந்தேகப்பட்டு அவங்களோட போக விரும்பவில்லை. இந்த இடப்பட்ட கேப்பில் இந்த பொண்ணை எப்படியாவது நாம் அக்கட்ட கொண்டுக்கிட்டு வந்துடணும், நான் பிரிச்சிருக்கணும், நான் வேறு இவ்வளோ வசதி வாய்ப்பாக இருக்கிறோம், இந்த பொண்ணு பேரில் சொத்து நிறையா இருக்குது, இது காம காதலாக போயிட்டா என்ன பண்ணுறதுங்கிறதுக்காக வேண்டி அவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொல்லி சொன்னால், அந்த பெண் இருந்த வீட்டுக்கு அருகாமையிலேயே ஒரு 5 வீடு தள்ளி ஒரு வீடு வாடகைக்கு எடுத்து அங்கே தங்கி இருக்கிறார்கள். தங்கி இருக்கிறப்ப இந்த பெண்ணை வந்தால் கூட்டிக்கிட்டு போகலாங்கிற முடிவில் இருக்கிறாங்க. இந்த முடிவு இந்த தகப்பனார், பெண்ணினுடைய தகப்பனாரும் பெண்ணுடைய தாய்மாமனும் பக்கத்தில் 5-6 வீடு தள்ளி குடியிருக்கிற தகவல் அந்த தனுஷ் அவர்களுக்கு தெரிய வந்திருக்குது. தெரிய வந்த பிற்பாடு நமக்கு இருக்க வேண்டாம்னு சொல்லி அவங்க போயிடறாங்க. இந்த இடப்பட்ட சூழ்நிலையில தான் இந்த தனுஷ் குடும்பம் விஸ்வகர்மா சமூகத்தை சேர்ந்தவர், இந்த விஜயஸ்ரீ நாயுடு சமூகத்தை சேர்ந்தவர். இந்த நாயுடு சமூகத்தை சேர்ந்தவர்களால ஒரு ரிட்டையர் ஆன ஒரு சப் இன்ஸ்பெக்டர், ரிட்டையர் ஆன சப் இன்ஸ்பெக்டர் மகேஸ்வரி நாயுடு சமூகத்தை சேர்ந்தவர். அவர் ஏற்கனவே அந்த காவல்துறையில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறப்போ ஒரு குற்றச்சாட்டுக்கு உள்ளாகி தான் அவர் சஸ்பெண்ட் பண்ணப்பட்டவர். அவர் நாயுடு சமூகம். அவர் வந்து அந்த அம்மா என்ன பண்ணுதுன்னா ஏடிஜிபி ஜெயராமன் அவர்கள்ட்ட போய் இந்த மாதிரி பிரச்சனை சொல்லங்காட்டி சரி ஏதோ ஒன்று செய்யலாம் அப்படிங்கிற முடிவில் அவங்க பண்ணுறாங்க. அப்போ அந்த ஏடிஜிபி ஜெயராமன் வந்து ஆயுதப்படை பிரிவில் வந்து அவர் இப்போ ஏடிஜிபியாக இருந்துக்கிட்டு இருக்கிறாரு. அவர் அந்த காலத்திலேயே அதிமுகவினுடைய அனுதாபி. அதிமுகவில் எலெக்ஷன் வர்றப்போ அவங்க வந்து காரில் பணம் கொண்டி கடத்தி கொடுத்தாங்கிறக்காக வேண்டி தான் திமுக ஆட்சிக்கு வந்தோன்னையும் அவங்க அந்த செக்ஷனில் தூக்கி அவங்கள போட்டாங்க. இந்த சமயத்தில் ஒரு குறிப்பிட்ட நாளில் அந்த கார், ஏடிஜிபியினுடைய கார் வருது, சைரன் வச்ச கார் அங்கே வந்து தனுஷ் அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. போகிறப்போ கூட ஒரு 4 பேர், அவங்களும் பார்த்தா போலீஸ் கட்டிங் வெட்டியிருக்கிறனால அவங்கெல்லாம் ஊரில் போலீஸ்காரன்னு நினச்சிக்கிட்டாங்க. இந்த மாதிரி காதல் ஜோடி பிரச்சனை ஊரில் இருந்து ஏற்கனவே தெரியும். அவங்க என்ன சொல்கிறாங்கனாக்கா, பையன் வீட்டில் இல்லைன்னு சொன்ன பிற்பாடு சரி இல்லை இல்லை அந்த தம்பியை கூப்பிடுங்க, அவனுக்கு தம்பி ஒருத்தர் இருக்கார்ல, அந்த தம்பியினுடைய பெயர் இந்திரஜித்து, நாங்கள் அவனை கூட்டிக்கிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் கூட்டிகிட்டு போகிறப்ப அவங்க வலுக்கட்டாயத்தில் தான் கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆனால் தனுஷனுடைய அம்மா கூட்டிகிட்டு போகாதுன்னு சொல்லி எவ்வளோ போராடி பார்க்குறாங்க. அந்த போராட்டத்துக்கு முடியல. கடைசியாக அந்த இந்திரஜித்தை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. கூட்டிகிட்டு போய் அப்போ கொஞ்ச நேரம் கழித்து மறுபடியும் அவளை ஒரு இடத்துல இறக்கி விட்டுட்டு போயிட்டாங்க. இறக்கி விட்டுட்டு வந்த பிற்பாடு இந்த அம்மா என்ன பண்ணுதுன்னா, இப்போ சமீபத்தில் இந்த போன 5ஆம் தேதி இப்போ நடந்த சவால் இது, ஏப்ரல் அவங்க கல்யாணம் பண்ணிட்டாங்க, பதிவு திருமணம். இப்போ ஜூனில் இந்த பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குது. 5ஆம் தேதியிலேருந்து அந்த பிரச்சனை ஒரு 2 மாதம் கழிச்சு பிரச்சனை நடக்குது. இந்த சூழ்நிலையில் தனுஷனுடைய அம்மா உயர் அதிகாரிகிட்ட, காவல்துறை உயர் அதிகாரிகிட்ட போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அந்த உயர் அதிகாரி ஏற்கனவே ஆம்ஸ்ட்ராங் கேட்டில் நேர்மையாக செயல்பட்டவர். அதனால் என்ன பண்ணார், போலீஸ் ஜீப் வந்திருக்குதா, யாரோ கடத்தல் கும்பல் வந்து போலீஸ் ஜீப் வச்சு தான் உள்ளே வந்து கடத்திக்கிட்டு போயிட்டாங்க. அவர் அந்த கோணத்தில் விசாரிக்க போகிறார். அந்த கோணத்தில் விசாரிக்க போகிறப்ப தான் உண்மையானதுவே ஏடிஜிபி கார் தான் அங்கே போயிருக்குன்னு தெரியுது. அப்போ அதை பிடிச்சி சீஸ் பண்ணுறாங்க. சீஸ் பண்ணி பார்த்தோம்னாக்கா காருக்குள்ளே 7 லட்ச ரூபா பணம் இருந்திருக்குது. அப்போ அந்த கார் டிரைவரை கேட்குறப்ப என்ன சொல்கிறாருன்னா, ஐயா தான் போக சொன்னார்னு சொல்லினாட்டாங்க. அப்போது அந்த கார் டிரைவரை உடனே சஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க. உடனே இவங்க பேரில் ஒரு எஃப்ஐஆர் பதிவாகுது. எஃப்ஐஆர் பதிவாகிறதுல adgpjayaram பேரும் இல்லை, இப்போ ஜெகன்மூர்த்தி கேவி புக்கம் எம்எல்ஏ இருக்கிறார் இல்லைங்களா, அந்த புரட்சி பாரதம் கட்சியினுடைய தலைவர், அவர் பெயரும் கிடையாது. ஆனால் இவங்க தான் செஞ்சாங்கன்னு சொல்லி போலீஸ் வட்டாரத்தில் வந்து இவங்களை வந்து போய் அரெஸ்ட் பண்ணணுங்கிற சூழ்நிலைக்கு வர்றாங்க. அரெஸ்ட் எஃப்ஐஆரில் பேர் இல்லாமலே ஜெகன்மூர்த்தியை தொலாவருக்கு போகிறாங்க. அதுக்கு முன்னாடினா இந்த தனுஷ் வந்து தனுஷனுடைய அம்மா வந்து தனுஷனுடைய அப்பா இறந்துறாரு. அவங்க அம்மா அவங்க அப்பா இறந்து வேறொரு திருமணம் பண்ணிக்கிறாங்க. அந்த இரண்டாவது திருமணம் அந்த அம்மா பண்ணுனுக்கு வந்த பையன்தான் இந்திரஜித்து, தனுஷனுடைய சொந்த தம்பி. அவங்க அப்பாவுக்கு இப்போ கூட இல்லை, இவர் இன்னொரு அந்த அம்மா கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க இல்லையா, அவங்க வழி வந்தவர் தான் இந்திரஜித்து. இந்த சூழ்நிலையில் இப்போ போலீஸ் வந்து வட்டாரம் வந்து ஜெகன்மூர்த்தி வந்து இவருக்கு தான் சொல்லி துப்பு கிடச்சி அங்கே போய் பிடிக்கிறதுக்கு போகிறாங்க. போகிறப்போ 300 போலீஸ் போகுது. அங்கே வந்து 500 பேர் கட்சிக்காரர் இருக்கிறாங்க. அவர் வந்து தலைவர் இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க, இல்லை நாங்கள் போவோம்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்களுக்கு தலைவர்களுக்கெல்லாம் என்ன ஒரு பயம்னா, போலீஸ் நம்ப முடியாதுங்க. ஏற்கனவே அதிமுக ஆட்சியில் இந்த நடராஜனுக்கும் செரினாவுக்கும் ஒரு தொடர்பு இருக்குன்னு சொல்லி மதுரையில் நினைக்கிறேங்க, செரினா வீட்டில் 2 கிலோ கஞ்சத்தை வச்சு கஞ்சாவை வச்சு பிடிச்சி கொண்டாந்து கஞ்சா கேஸ் போட்டாங்க. அந்த மாதிரி போலீஸு போட்டுருவாங்கிற பயத்தில் தான் அங்கே இருக்கிற தொண்டர்களெல்லாம் தலைவர் இல்லாதப்ப நீங்கள் வீட்டுக்குள்ளே போகாதீங்கன்னு சொல்லி தடுத்து நிறுத்துகிறாங்க. அப்போ போலீஸுக்கு தள்ளுமுள்ளி, கட்சிக்காரனுக்கு தள்ளுமுள்ளு. அந்த சமயத்தில் இந்த பூவி ஜெகன்மூர்த்தியாக இருக்கக்கூடிய ஆதரவு வக்கீலெல்லாம் நிறையா வந்துடுறாங்க. வந்த பின்னால் ஒரு பீஸ்ஃபுல் கமிட்டி ஏற்படுத்தி அந்த ஒரு டிஎஸ்பி, ஒரு லேடி தமிழரசி, நானும் 2 பேரும் போய் உள்ளே போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. உள்ளே போய் பார்த்துட்டு வர்றப்போ அவர் இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு பிற்பாடு அந்த கூட்டம் கலைஞ்சிருச்சு. இப்போ இந்த இடப்பட்ட கேப்பில் அவர் முன்ஜாமீன் போடுறார். பூவி ஜெகன்மூர்த்தியார் முன்ஜாமீன் போட்டிருக்க வேண்டிய தேவையில்லை, ஏன்னா எஃப்ஐஆர் அவர் பேர் இல்லை. முன்ஜாமீன் போட்டனையும் கோர்ட்டில் அந்த லிஸ்ட்டு வரும், முன்ஜாமீன் போட்டிருக்காங்கன்னு வர்றப்போ போலீஸார் என்ன சொல்லுவாங்கனாக்கா, அவர் ஜெகன்மூர்த்தியார் பேர் இல்லைன்னு சொன்ன பிற்பாடு ஜெகன்மூர்த்தியார் பேரும் இல்லை, ஏடிஜிபி ஜெயரான்னு பேர் இல்லை. கோர்ட் உடனே முடிவு பண்ணி என்ன சொல்கிறாங்கன்னா, புகார் அந்த அம்மா கொடுத்ததில்ல, நீங்கள் வாங்கன்னு சொல்லி உயர் அதிகாரி அஸ்ரப் கான்கிறவர் வந்து ஒரு விண்ணப்பம் கொடுத்து விசாரிக்க சொல்லியிருக்கிறாரு, அதனால் நீங்கள் வாங்கன்னு சொல்லி கோர்ட்டு கூப்பிடுது. கோர்ட்டு கூப்பிட்றப்போ காலையிலேயே இந்த பிரச்சனை கோர்ட்டுக்கு போயிடுது. போனனையும் 2:30 மணிக்கு ஆஜராகணும்னு அந்த கோர்ட்டு நீதிபதி வந்து உத்தரவிடுறாங்க. உத்தரவிட்டோன்னையும் ஜெகன்மூர்த்தியார் வந்து கோர்ட்டுக்கு ஆஜராகிறாரு. ஆஜராகிறப்போ கிட்டத்தட்ட அவர் ஒரு வக்கீல் படையோடு தான் உள்ளே வர்றாரு. ஜட்ஜு பார்க்குறாரு, எப்போ இதென்ன சினிமா ஷூட்டிங் மாதிரி உள்ளே வரீங்க நீங்கள், யார் சம்மந்தப்பட்டவங்களோ அவங்க கூட 2 பேர் 3 பேர் வக்கீல் வந்தால் போதும், இந்த கூட்டத்தை காமிச்சு என்னை பயமுறுத்தாதீங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ ஜெகன்மூர்த்தியார்கிட்ட ஒரு சில கேள்வி, நீங்கள் மக்களாக பிரதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், அதனால் மக்களுக்கு நீங்கள் வந்து ஒரு பிரச்சனை தீர்க்கணும், இப்படி வந்து கூட்டத்தை கூட்டிகிட்டு வந்து கோர்ட்டை நீங்கள் அவமானப்படுத்தி கோர்ட்டை வந்து எங்களை வந்து பயப்படுத்தாதீங்கன்னு சொல்லி எப்போ போலீஸ் உங்களை கூப்பிடுதோ அப்போ காவல்துறைக்கு விசாரணைக்கு ஒத்துழைக்கணும்னு சொல்லி அவங்க போக சொல்லிட்டாங்க. அவங்கள கைது பண்ணவில்லை. அது அடுத்த சீன். ஏடிஜிபி ஜெயராம் தன்னோட யூனிஃபார்மோடு உள்ளே வர்றாரு. வந்தோடனே அந்த அம்மா என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் உடந்தையாக இருக்கிற சொல்லி நிரூபணமாயிருச்சு, அதனால் நான் உங்களை சஸ்பெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுது. அப்போ வந்து ஏடிஜிபி அவர் ஜெயராம் என்ன சொல்கிறாருன்னா, இத்தனை வருஷமாக பதவியில் இருந்தேன், எனக்கு ஏதோ ஒரு பண்ணுங்கன்னு சொல்லி சொல்கிறப்ப அந்த அம்மா சட்டத்தை தான் பார்ப்பேன்றாங்க. ஏடிஜிபி ஜெயராம் கைது செய்யப்படுகிறார். மறுநாள் அவங்க உச்சநீதிமன்றத்துக்கு போய் அவர் விடுதலை வாங்கிட்டு வந்து அதே மாதிரி போலீஸ் ஒத்துழைப்புக்கு நீங்கள் தொடர்பு போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னால, இப்போ ஜெகன்மூர்த்தியாரும் அவர் ஏடிஜிபி ஜெயராமும் போலீஸ் கூப்பிட்றப்ப விசாரிக்கிறாங்க. போலீஸ் கிட்டத்தட்ட வந்து அவர் ஜெகன்மூர்த்தி அவர்கிட்ட வந்து ஒரு 7-8 மணி நேரம் விசாரித்தா சொல்கிறாங்க. அதே தரப்பில் ஏடிஜிபி ஜெயராமுக்கிட்ட விசாரித்தா சொல்கிறாங்க. இந்த விசாரிப்பினுடைய முடி 26ஆம் தேதியே என்னமோ ஒரு வாய்தா போட்டிருக்கிறோம், அப்போ தான் ஜெகன்மூர்த்தியாருக்கு நாங்கள் ஜாமீன் கொடுக்கறத பற்றி முடிவு பண்ண முடியும்னு கோர்ட்டை சொல்லியிருக்குது. இந்த சூழ்நிலையில் ஜெகன்மூர்த்தியார் இந்த வழக்கில் தண்டிக்கப்பட மாட்டார். அவருக்கு வந்து 20ஆம் தேதி அன்றைக்கி 26ஆம் தேதி ஜாமீன் கொடுத்துருவாங்க. ஏன்னா அவர் நேரடியாக எதுக்கும் போகலை, அவர் பேரைத்தான் சொல்கிறாங்க. இந்த மாதிரி அந்த அம்மா கடத்திக்கிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் பேரத்தை உபயோகப்படுத்துகிறாங்க. ஏடிஜிபி ஜெயராமனுடைய கார் அந்த போய் போலீஸ் அதிகாரியினுடைய கார் அந்த இடத்துல இல்லாமல் இருந்தாலும் அது வந்து வேறு யாரோ போலியான நபர்கள் போலீஸுக்காரை பயன்படுத்தான்னு வரும். ஆனால் எல்லாம் பார்க்குறப்ப அது அவர் கார்னு உறுதியாயிருச்சு. அந்த காரில் இருக்கக்கூடியது ஒரு 7 லட்ச ரூபா பணத்தையும் போலீஸார் பறிமுதல் பண்ணியிருக்காங்க. இதுக்கு ஜெயராம் உடந்தையாக செயல்பட்டாங்கிறது தான் நிரூபணமாகும். அவர் கண்டிப்பாக தண்டிக்கப்படுவார். ஆனால் ஜெகன்மூர்த்தியார் தண்டிக்கப்படுவதற்கு வாய்ப்பில்லை. இந்த சூழ்நிலையில் இந்த பையனும் தனுஷும் இந்த விஜய் சேதுபதியும் எங்களுக்கு ஜெகன்மூர்த்தி யாருன்னே தெரியாதுங்க, எங்களுக்கு அவங்களுக்கு எந்த சம்மந்தம் இல்லை, இந்த பிரச்சனையில் எங்களை யாருமே அழைச்சிக்கிட்டு போய் துன்புறுத்தலை, நாங்கள் சுதந்திர பறவையாக தான் இருக்கிறோம், இவங்க பண்ணிக்கிட்ட கலாட்டாவில் எங்கே வேற கொண்டாந்து நுழைக்கிறாங்க, எங்களை வந்து அவங்க இதுவரையிலும் வந்து எந்த தொந்தரவும் பண்ணலன்னு சொல்லி அவங்க பகிரங்கமாக அறிக்கை கொடுத்துட்டாங்க. இந்த அறிக்கை பூவை ஜெகன்மூர்த்தியாருக்கு வந்து சாதகமாக இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் ஏடிஜிபி ஜெயராமுக்கு சாதகமாக இருக்காது. ஏன்னா அவருடைய அலுவலகத்தினுடைய காரை பயன்படுத்தி இருக்காங்க, அது ஆதாரமாக செயல்படுறதுனால தண்டனை அவருக்கு உறுதி. ஏற்கனவே இருக்கக்கூடிய மகேஸ்வரியும் அவங்களுக்கும் எஃப்ஐஆர் அவங்க வேறு கண்டிப்பாக சேர்த்துவாங்க, சேர்த்தி அவங்களுக்கும் தண்டனை உறுதி. அந்த ஏடிஜிபி ஜெயராமனுடைய கார் டிரைவர் ஒருத்தர் கூட்டிகிட்டு போனார் இல்லைங்களா, அவர் இப்போ சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாரு, அவருக்கும் தண்டனை கொடுப்பாங்க. ஒரு அதிகாரியுடைய காரை அதிகாரி இல்லை, உயர் அதிகாரி இல்லாமல் டிரைவரும் இருக்கக்கூடிய 4 ரவுடிகளையும் கூட்டிக்கிட்டு ஒரு லேடி, ஒரு ரிட்டையர் ஆன லேடியை கூட்டிக்கிட்டு போயினாக்கா இது திட்டமிட்டு செயல்பட்ட சதியாக தான் கோர்ட்டு கருதும். கருதுகிறப்போ பாதிப்பு காவல்துறை உயர் அதிகாரிக்கு நிச்சயமாக பாதிப்பு வரும். அவர் தண்டனைக்குள்ளாவார். பூவை ஜெகன்மூர்த்தியார் அவர்கள் தண்டனைக்கு உள்ளாக மாட்டார். அவருடைய பெயர் எந்த இடத்துலையும் பதிவுபடவில்லை. பெயர் என்ன ஊருக்குள்ளே பேசுகிறாங்க அப்படிங்கிற காரணத்துக்காகத்தான் அவர் முன்ஜாமீன் போடுறாரு. அந்த முன்ஜாமீன் வந்து 26ஆம் தேதி அன்றைக்கி அதை தள்ளுபடி ஒரு முன்ஜாமீன் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவர் இந்த கேஸில் வந்து இனிமேல் போடக்கூடிய எஃப்ஐஆர் சேர்க்கப்பட்டாலும் விசாரணையில் அவர் விடுதலையாகுவார். விசாரணையில் விடுதலை ஆகாமல் இருக்கக்கூடிய ஒரே நபர் இந்த காவல்துறை சேர்ந்தவங்க தான் இருப்பாங்க. ரிட்டையரான மகேஸ்வரியும் ஏடிஜிபி ஜெயராமும் நிச்சயமாக தண்டிக்கப்படுவாங்க. இப்போது இதில் இது எல்லாம் பண்ணி இப்போ கடைசியாக என்ன ஒரு பிளாட்டை திருப்புறாங்கன்னு சொல்லி சொன்னால், இந்த காதல் ஜோடி பிரச்சனை, ஏடிஜிபி பிரச்சனை. இப்போ ஏடிஜிபி வந்து பூவை ஜெகன்மூர்த்தியார் அதிமுகவினுடைய கூட்டணியில் இருந்தார், அட்டணையில் இருந்தார், கேவி குப்பத்தில் ஜெயிச்சார். இப்போது அதிமுக பேரை கெடுக்கணுங்கிறக்காக வேண்டி திமுக திட்டம் போட்டு நடத்துதுன்னு ஊரில் பொதுமக்கள் பரவலாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அது எதோ எதாச்சியாக நடந்துருச்சு. ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் பூவை ஜெகன்மூர்த்தியார் அதிமுக அனுதாபி, பூவை ஜெகன்மூர்த்தியினுடைய அன்னார் மூர்த்தி அவரும் அதிமுக அனுதாபியத்தை என்றைக்கே திமுக பக்கம் போனது இல்லை. இந்த இடையில ஏதோ ஒரு கூட்டணி சதி என்னமோ நடந்ததில் இவர் வேறு பயன்படுத்திக்கிட்டாங்க. அந்த கட்சியை உள்ளே இழுத்து விட்டு பார்த்தாங்க, அது எடுபடலை. அவங்களும் சொல்லி பார்த்தாங்க, அவர் வேறு கட்சிக்காரரு, அதனால் மாற்று கட்சியாக இருக்கிறாங்க, நம்ம திமுக தூண்டுதலாக இருக்குமோன்னு பார்த்தாங்க. அந்த திமுக தூண்டுதல் இல்லைன்னு நிரூபணமான பிற்பாடு இப்போ அந்த திமுக பேச்சு அடிபட்டு போச்சு. நீ வழக்கு 26ஆம் தேதி ஜாமீன் கொடுக்கறதுக்கு வருது. அது முடிஞ்ச பிற்பாடு தான் எஃப்ஐஆர் போட்டு சார்ஜ் ஷீட் போட்டு அப்புறம் அதுக்கு பிற்பாடு விசாரணை நடக்கும். நன்றி, வணக்கம்.